Good evening friends. 2/9/2025 Sri சக்தியோட draw number 483க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 1ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 1ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 462 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 170 அப்படிங்கிறது பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை 710 அப்படிங்கிறது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 22 பாஸ் ஆயிருந்துச்சு, 46 பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தா பாஸ் ஆனாலும் 70 இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு நம்பருக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 510. இன்றைக்கான ரிசல்ட்டு 510. நான் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 710, 1710 அப்படின்னு கொடுத்தேன். 7 பாஸ் ஆகிருக்கு. இடையில பார்த்தோம் அப்படின்னா 5 7510 அப்படிங்கிறது 4 நம்பருக்கான ரிசல்ட்டு. 7 பாஸ் ஆகிருக்கு. 7510 110 கொடுத்துருந்தேன், 710 கொடுத்துருந்தேன். பிசி பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் நாளே நல்ல வின்னிங் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த மந்த் எல்லாமே நல்ல வின்னிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. மெயின் பார்த்தோம் அப்படின்னா சார்ட் எடுக்கிறது தான். சார்ட் வந்து ஃபஸ்ட் நாள் நல்லா அமைஞ்சிச்சு அப்படின்னாவே அந்த மந்த் எல்லாமே நல்லாவே அமையும். கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி இந்த மந்தில் ஒரு 10 டேஸாவது பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி என்ன கொடுத்துருப்பேன் அப்படின்னா, ஒரு சார்ட் பார்த்தோம் அப்படின்னா அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி ரெகுலராக ஒரு நம்பரு கன்டினியூ பண்ணீங்க அப்படின்னா அந்த வீக்கில் அந்த நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வேறு வேறு நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்தாலும் நீங்கள் ஒரு நம்பர் ஃபாலோ பண்ணுங்கள், அந்த நம்பர் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸாக கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு நண்பர் வந்து போன மந்தில் பாஸ் ஆயிருந்துச்சு, கண்டினியூவாக ஃபாலோ பண்ண ஒரு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 462 பாஸ் ஆயிருந்துச்சு. அது கீழே பார்த்தோம் அப்படின்னா 510, 462 510 பாஸ் ஆகிருக்கு. இங்கேயும் 510 பாஸ் ஆகிருக்கு, இங்கேயும் 510 பாஸ் ஆகிருக்கு. 510 510 510. அதுக்கு முத நாள் 462.
22 46. ஓகே, அதை பேஸ் பண்ணி 10 இருக்குது. அதனால தான் நான் 10 அப்படின்னு கொடுத்தேன். 710, 7 வந்தால் 710 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு. 1 பேஸ் பண்ணி 7 இருந்துச்சு, இங்கே 1 பேஸ் பண்ணி 5 இருந்துச்சு. அந்த மாதிரி 7 5 1 0 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 5 1 0, 7 5 1 0. எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா நாலாவது நம்பர் அது நியரஸ்ட் நம்பராக தான் இருக்கும். இப்போ ஒரு நம்பர் எடுத்துட்டீங்க அப்படின்னாவே அதோட நியரஸ்ட் நம்பராக தான் டிபோ நம்பர் இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் நாள் பாருங்கள் 4 6 பாஸ் ஆச்சு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் ஃபஸ்ட் நாள் 4 6 2 4 6 பாஸ் ஆச்சு. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா 5 1. இன்றைக்கி வந்து ஏபியில் 5 1 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முதல் நாள் 4 6 ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் 5 9, 4 6 5 1, அடுத்த நாள் 5 9. இப்போ ஏபியில் எகைன் ஏ போர்டில் 5 வந்துச்சு அப்படின்னா 5ஓட பவர் நம்பர் 9, 9 வந்துச்சுன்னா ஏபியில் 5 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஏபியில் 46, ஏபியில் 51. ஸோ ஏபியில் 59 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மாதிரி 59 ஏபியில் வந்துச்சு அப்படின்னா 594 இல்லை 597, 594 597ங்கிற நம்பர் வரணும். அது இல்லாமல் 5 9 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணியே 596 591, டைரெக்டாகவும் 591 இருக்குது. ஸோ ஏபியில் 5 9 வந்துச்சுன்னா இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். 594 597 591 596. 4ஓட பவர் 7, 1ஓட பவர் 6, அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிசியில் 62 6 2 பாஸ் ஆச்சு. 6 2 462 6 2 பாஸ் ஆச்சு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 0 1 0 1. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 1 0. இப்போ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 1 இருக்குது. எகைன் 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதுக்கு கீழே சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 இருக்குது. ஸோ பிசியில் 62, பிசியில் 10 வந்திருக்கு. ஸோ பிசியில் இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 11 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ பிசியில் 11 வந்துச்சு அப்படின்னா சார்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் 111.
611, 411, 011. பிசியில் 11 வந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி 10 வந்திருக்கு, நாளைக்கு 11 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா 111 வர சான்சஸ் இருக்குது. 611, 411, 011 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏபியில் 59 வந்துச்சுன்னா இந்த நம்பர், பிசியில் 11 வந்தால் இந்த நம்பர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபியில் 11 எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏபியில் வரும் அப்படின்னு நினச்சோன்னா அது பிசியில் வரும். ஸோ ஏபியில் 11 வந்துச்சு அப்படின்னா, ஏபியில் 11 வந்துச்சுன்னா என்ன நம்பர் அப்படின்னா 114. இதே தான் 411 கொடுத்துருக்கேன். 114, 111 அதே நம்பர் தான் இருக்குது. 611 116 இருக்குது. 011 110 இருக்குது. இது இல்லாமல் என்ன நம்பர் அப்படின்னா 119 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஏபியில் 11 வந்துச்சுன்னா 119 அப்படிங்கிற நம்பர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10 வந்திருக்கு ரிசல்ட்டு, 20 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 10 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. ஸோ 20 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 022 இருக்குது. 022 இல்லை 220 அப்படிங்கிறது. 20 வந்துச்சுன்னா 220 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை 022 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது இல்லாமல் ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 483, 483ங்கிறது ட்ரா நம்பர். அந்த ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி 462 பாஸ் ஆகிருக்கு, 463 பாஸ் ஆகலாம். 462 பாஸ் ஆகிருக்கு. 43 இதில் பார்த்தீங்க அப்படின்னா 43 483ன்னு இருக்குது. இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 463 பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ட் நல்லா பாருங்கள். 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாள் எந்த மாதிரி ரிசல்ட் பாஸ் ஆகும் அப்படின்னா சார்ட்லேருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன், எந்த மாதிரி வரலாம் அப்படின்னும் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருதோ அந்த நம்பர்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏபியில் 59, பிசியில் 11, இல்லை ஏபியில் 11, இல்லை 20 வந்துச்சுன்னா 220 அல்லது 022. ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 463. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். இந்த மந்த்துக்கான ஃபஸ்ட்டு டேவே பார்த்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. வரக்கூடிய நாட்கள்லையும் கண்டிப்பாக நல்ல நம்பர்ஸ் கிடைக்கும். Okay friends, all the best. Thank you.